நம்ம எல்லோருமே பெருமளவுக்கு ஆர்வத்தோட காத்து கொண்டு வந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான அந்த இடைத்தேர்தலுக்கான நாளை இன்றைக்கு தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ அது பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேசிட்டு இருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு நாம் தமிழ் கட்சிக்காரன், எல்லா கட்சிகளுக்கும் தேர்தலுங்கிறது வந்து அவங்க இப்போ திமுக அதிமுக வந்து இந்த தேர்தலை அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது, இந்த தேர்தலை எல்லாத்தையும் செலவு பண்ணி மறுபடியும் அடுத்த வேறு தேர்தல் வரும், இப்போ அதுக்கு வேறு செலவு பண்ணுமே அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாங்க. நமக்கு அப்படி கிடையாது. எல்லா தேர்தலையும் மாற்று அரசியலுங்கிற ஒரு அரசியலும் இருக்குது, நாங்கள் இருக்கோங்கிறத வந்து மக்கள் மத்தியில் சொல்வதற்காக தான் நம்ம கட்சியை வச்சுருக்கோம். அப்போ நம்ம வந்து இந்த தேர்தலை வந்து பெருசாக அச்சத்தோட ஐயோ எப்படி இவ்வளோ காசு செலவு பண்ண போகிறோமே, அந்த காசு எப்படி திருப்பி எடுக்கிறது, நிறைய ஓட்டுக்கு காசு கொடுக்கணுமே, அப்படி செலவு பண்ணுமே இப்படி செலவு பண்ணுமே, அந்த பதட்டமே நமக்கு கிடையாது. நம்ம எளிய பிள்ளைகளாக எப்பவும் போல் தேர்தல் நமக்கு பெரிய விஷயம் கிடையாது, பழகிருச்சு இப்போ. அப்போ அப்படி தான் எதிர்கொள்ள போகிறோம். அப்போ இந்த தேர்தல் பொதுவாக எப்படி பார்க்கப்படும், எல்லா கட்சிக்காரங்களும் எப்படி அணுகுவாங்க, நாம் தமிழ் கட்சியை எப்படி சந்திக்க போகுது, நாம் தமிழ் கட்சிக்கான சின்னம் என்ன, யாரை வேட்பாளராக நான் சீமான் அவர்கள் நிறுத்த போகிறாங்க, எல்லாத்தை பற்றி பேசுவதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உண்மையை சொல்லணும்னா ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து உண்மையிலே கொடுத்து வச்சவங்க. ஜாக்பாட் தான் அவங்களுக்கு. எத்தனை தேர்தல், எப்பா ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள மூணாவது தேர்தல் பாது. ஏற்கனவே ஒரு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் இடையில அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திருமகன் ஈவேரா அவர்கள், அதாவது இப்போ இறந்து போனாப்புல இல்லை, சமீபத்தில் இறந்து போன அதே ஈரோடு கிழக்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஈவி கே இளங்கோனுடைய மகன் திருமகன் ஈவேரா அவர்கள் வந்து அங்கே இருந்தார் சட்டமன்ற உறுப்பினராக. அப்படிதான் முதல்ல திருமகன் ஈவேரா இருக்காப்புல, திருமகன் ஈவேரா, அதன் பிறகாக ஈவி கே இளங்கோவன் இப்போ அவர் இறந்து போனதுனால ஒரே குடும்பத்தில் ரெண்டு இழப்பு அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் துயரத்தோடு நம்ம இருந்தால் கூட, உலகத்தமிழர்கள்லாம் பெரும் மனவழியில் இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் சரி மூன்றாவது ஒரு தேர்தல் வருது, இந்த தேர்தலையாச்சும் ஒரு நல்ல வேட்பாளரை நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு எல்லாரும் ஆர்வமாக இருப்பீங்க. அப்போ அந்த சட்டமன்ற உறுப்பினர் யாராக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலை தெரிய போகுது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாக யாரை வேட்பாளராக நிறுத்த போகிறாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. எனக்கே இருக்குன்னா பாருங்களேன். ஏன்னா ஏற்கனவே வந்து அண்ணன் வந்து அண்ணனை கணிக்கவே முடியாதுப்பா, சீமானை கணிக்கவே முடியாது. நம்ம இவங்களால தான் அண்ணன் நிப்பாட்டு வரோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம், அது இருக்காது. அண்ணன் இப்படி தான் பிளான் பண்ணுவாரோ அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், அது இருக்காது. அண்ணன் வேற ஒரு பிளான் பண்ணுவாப்பில். அப்போ இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் குறிப்பாக சொல்லும்போது சின்னம், நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்னவாக இந்த தேர்தல் இருக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம மைக் சின்னத்தில் போட்டிட்டோம். நீங்கள் சொல்லுங்கள், நமக்கு எந்த சின்னம் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அண்ணனு தெரியும், இருந்தாலும் நம்மளுடைய ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும்ல, நமக்கு நிறைய பேர் கருத்து சொல்லுவாங்க. அந்த கருத்து சொல்லுவாங்க, ஏன்டா சொல்லாதீங்க, கமெண்ட்டில் சொல்லுங்க அப்படின்னு போட்டு விட்டுட்டு போய்க்கிறோம். ஏன்னா நமக்கு கடந்த தேர்தலில் வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய விவசாய சின்னத்தை வந்து பிடுங்கி வேற ஒரு கட்சி கொடுத்து ஒன்றும் இல்லாத ஒரு அனாதை பையன் கட்சி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஒன்றும் இல்லாத தொண்டை பிடுங்கி கொடுத்து நமக்கு வந்து மைக்குங்கிற பேரில் ஒன்று கொடுத்தாங்க. மைக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா வாக்கு எந்திரத்தில் அது சீப்பு மாதிரி இருந்துச்சு, ஃபோன் வேறு மாதிரி இருந்துச்சு, மைக்கு மாதிரி தெரியல. அப்போ இந்த மாதிரியான பித்தலாட்டங்கள் நடந்துச்சு. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கட்சியை வளர்த்துட்டாரு. அப்போ இந்த தர இந்த தடவை வந்து எந்த சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து பெற போகிறாங்க, எந்த சின்னத்தில் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிறப்பட்ட பலதரப்பட்ட கேள்விகள் நமக்கு முன்னாடி இருக்குங்க. உண்மையை சொல்ல போனோம்னா அண்ணனுக்கு தான் தெரியும் எல்லாமே. நீங்கள் எல்லாம் இப்போ தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது விஷ்ணு, அப் சத்தியமாக தெரியாது. ஏன்னா அண்ணன் சுட சுட இறக்கி விடுவாப்புல பாருங்களேன், சம்பவம் பண்ணி விடுவாப்புல. நம்ம நம்மளுடைய வேலை என்ன, அதை எடுத்து பரப்ப வேண்டியதான் நம்முடைய வேலை. அப்போ இந்த மாதிரி இருக்குங்கிறத சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த இந்த முறை விவசாய சின்னமாக மைக் சின்னமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணன் திரு புதுசாக ஒரு சின்னத்தை கூட கொண்டு வந்து நிப்பாட்டலாம். அதை அண்ணனுடைய அண்ணன் என்ன நினைக்கிறாங்களோ அதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ விஷயங்கள்லாம் இருக்குங்க, சொல்கிறேங்க. அடுத்தபடியாக தேர்தல் நாள் என்னங்கிறத சொல்லி ஆகணும். அதை முதல்ல சொல்லாமல் கண்டென்ட்டை சொல்லாமல் பேசிட்டு இருக்கு பார்த்தீங்களா. விஷயத்துக்கு வரோம். வேட்புமனு தாக்கல் வர ஜனவரி பத்து, வேட்புமனு கடைசி நாள் வந்து பதினேழுங்க, ஜனவரி பதினேழு வரைக்குங்க. அப்புறம் வந்து வேட்புமனு பரிசீலனை பதினெட்டாம் தேதி அடுத்த நாள் ஜனவரி பதினெட்டு. வேட்புமனு திரும்ப பெற நாள் வந்து ஜனவரி இருபதுங்க. அப்போ இந்த மாதிரி இருக்குது. தேர்தல் நாள் வந்து பிப்ரவரி அஞ்சுங்க, பிப்ரவரி மாதம் போயிருது, பிப்ரவரி அஞ்சு. வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி எட்டு. நம்ம எப்படி இப்படி பார்த்தா கூட இருபது அங்கிட்டு அஞ்சுனா நமக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாள் தான் இருக்குது. பாஞ்சு நாளுக்குள்ளே பாஞ்சு நாளோடு இருக்குது, பன்னெண்டு பதிமூணா தான் நம்ம பரப்புரை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த நாளை நமக்கான நாளாக மாற்றிக்கொள்வோம். Naam tamilar katchi இப்போவும் தனிச்சு தான் போட்டி இருக்குது. இது வந்து தலைமை சொல்லணும், மற்ற கட்சிகள்லாம் யாரோட கூட்டணி போகலாம், இடத்து இது இடைத்தேர்தலுக்கே இங்கே கூட்டணி வைப்பாங்க. அந்த மாதிரி பலதரப்பட்ட ஏச்சு பேச்சுக்கெல்லாம் ஓடிட்டு இருக்காங்க அவங்க கட்சிக்குள்ளே. நம்ம அப்படி கிடையவே கிடையாது. நம்ம உறுதியாக சொல்ல முடியும், இந்த முறை Naam tamilar katchi தனித்து நிற்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ அந்த உறுதியை தான் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் நமக்கு தந்திருக்காரு. இந்த தேர்தலில் வழக்கம் போல் திமுக எனக்கு தெரிஞ்சு காசு செலவு பண்ணும் பண்ணும். ஏன்னா இந்த தேர்தலில் அவங்க தோற்று போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாதிப்பு அடுத்த தேர்தலில் அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தோத்துட்டாங்க, இப்போ போன தடவை போன தடவை தோத்துட்டாங்கப்பா, இப்போ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பான்னு மற்ற கட்சிக்காரங்க கேட்பான். உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ நாங்கள் தானே எப்பவும் ஜெயிச்சுட்டு இருக்கோம், எங்களுக்கே போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை உருவாக்கணுன்றக்காகவே திமுக வந்து மெனக்கெட்டு வேலை செய்யும். திமுக சார்பாக யாரை வேட்பாளர் நிறுத்த போகிறாங்கிறது இனிமேல் ஒரு கேள்வி தான். அடுத்தபடியாக பார்த்தோம்னா அதிமுக இருந்து போட்டிடுறாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்க அடுத்த தேர்தலுக்கு செலவு பண்ணணும். அதுக்கான இந்த தேர்தலில் செலவு இந்த தேர்தலில் செலவு பண்ணி நம்ம வெற்றியே பெற்றாலும் கூட அடுத்த தேர்தல் செலவு பண்ணுற காசு வேணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. எப்படி விக்கிரவாண்டிய புறக்கணிச்சாங்களோ அது போல் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கம் போல் விஜய் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு போட்டியிட வாய்ப்பு கிடையாது. அவர் ஒரு அறிக்கை மட்டும் விட்டுட்டு கம்முட்டு இருந்துருவாப்புல. இதற்கு முன்னாடியாச்சும் ஒரு ஒரு கொள்கை எதுவும் சொல்லாமல் இருந்தாப்புல, கட்சிக்கு எந்த கட்சிக்கு ஆதரவு இல்லைங்கிற மாதிரி சொன்னாப்புல. இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. தவெக சார்பாக அவங்க வேட்பாளர் நிறுத்துறாங்களோ இல்லையோ, யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு வந்து ஆதரவாக தெரிவிக்கணும். இன்னும் வேட்பாளர் நிறுத்தணும், இல்லைன்னா இவங்களுக்கு ஆதரவு சொல்லணும். இல்லைன்னா நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னா அந்த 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 ஊரில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் கட்சிக்காரங்க யார் கொண்டு போடுவாங்க? அப்புறம் இதான் சொல்லணும்ல. அப்போ இருக்குது, பார்ப்போம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். Naam tamilar katchi வழக்கம் போல் தனிச்சு இருக்குது. என்ன சின்னம், யார் வேட்பாளருங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் கூடிய விரைவில் அறிவிப்பார். நம்ம thennagam எடுத்து அதை பரப்பணும். நம்ம மட்டும் நான் மட்டும் கிடையாது, நீங்களும் அதை பரப்பி உலகத்தமிழர் மத்தியில் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். நம்முடைய நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஊடகம்ங்கிறது அந்த யூடியூப் சேனல், சோசியல் மீடியா தான். ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இது போன்ற யூடியூப் போன்ற தளங்கள் தான். அப்போ இந்த தளங்களை நமக்கான தளங்களாக நம்ம மாற்றிக்கொள்வோம். எப்போல்லாம் தேர்தல் அறிவிக்கிறாங்களோ அப்போல்லாம் தேர்தல் ஆணையம்ங்கிற ஒரு தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க வண்டி மட்டும் மறிச்சு மறிச்சு இன்னும் உள்ள காசு வச்சிருக்கீங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. நமக்கு அதை அவங்க பார்க்கும்போதெல்லாம் பார்த்தா சிரிப்பாக தான் வரும். சரின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுக்காம விட்டா கூட காசு உண்மையிலே கொண்டு போய் கொடுக்கக்கூடியவங்க, காசு உண்மையிலே வாங்கக்கூடியவங்க யார்? இன்னும் சொல்ல போனால் காசு கொடுக்கும்போது தானே தூக்குவேன், ஆளை தூக்கி போய் நான் ஏன் இடத்துல வச்சு காசு கொடுக்குறேன் பாருங்க மாதிரி பல வேலைகள்லாம் போனதில் நடந்துச்சு ஈரோட்டில். இனிமேலாவது தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்கள் நீங்கள் வாங்குற சம்பளத்துக்காச்சே வேலை செய்யுங்க, ரைட்டா? எத்தனை ஆதாரத்தை நாங்கள் கொண்டு போய் காமிச்சாலும் எதன் மீதும் நடவடிக்கை எடுப்பது கிடையாது. விக்கிரவாண்டியில் நடந்த சம்பவங்கள் அத்தனை காணொலி காட்சிகளை நம்ம காம் காமிச்சோம், எதுக்குமே நடவடிக்கை கிடையாது. நம்ம தென்னகத்திலே போட்டிருக்கோம், அத்தனை வீடியோ போட்டிருக்கோம். கடந்த பாராளுமன்ற நடத்த பாராளுமன்ற தேர்தல் நடந்து அத்தனை இடத்துல காசு கொடுத்தது, முறைகேடுகள் அத்தனை இடத்துல என்னதான் பண்ணுறாங்க தெரியல தேர்தல் ஆணையம். அப்போ இந்த முறையும் நம்ம என்ன செய்யணும்னா, எல்லாரும் ஃபோனை தூக்கிட்டு போகிறோம், எங்கெங்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க இடைத்தேர்தலில் எங்கெல்லாம் காசு கொடுக்குறாங்களோ, எவெல்லாம் இந்த மாதிரி பித்தலாட்ட வேலையை பார்க்குறாங்களோ எல்லாத்தையும் ஆவணப்படுத்தி நம்ம பதிவிடுறோம். இந்த ஆளுங்கட்சிகள் செய்யக்கூடிய, எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் செய்யக்கூடிய இந்த தேர்தல் நாடகங்களை நம்ம மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அம்பலப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ மக்கள் விழிப்புணர்வானா நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதான் நமக்கான வலிமை. ஏன்னா நம்மளோட பணம் கிடையாது, காசு கொடுத்து ஓட்டு வாங்க போகிறது கிடையாது. கொள்கையை மட்டும் சொல்லி தான் கொள்கையை மட்டும் சொல்லி தான் நம்ம தேர்தலை எதிர்கொள்கிறோம். பார்க்கலாம் எப்படி எப்படிக்கான ஒரு வரவேற்பு பெற போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இது பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத உறவுகளே கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.